பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு விஷப்பாம்பை விட மோசமாக விஷங்கக்கிற அளவுக்கு தேசத்தில் பிரிவை ஏற்படுத்தி ஒரு கேவலமான முறையில் மன்மோகன் சிங்கோட கால் தூசிக்கு கூட இவர் ஈடாக மாட்டார். அவரை கைது செய்து திஹார் ஜெயிலில் உடனடியாக அடைக்கணும். அப்புறம் தேர்தலை நடத்தணும். போற்றுதலுக்குரிய பதவியில் இருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு விஷப்பாம்பை விட மோசமாக விஷங்கக்கிற அளவுக்கு தேசத்தில் பிரிவை ஏற்படுத்தி இரத்த ஆறு ஓட வச்சு மத கலவரத்தை உண்டு பண்ணி, எப்படி மணிப்பூரில் உண்டு பண்ணாரோ குஜராத்தில் பண்ணாரோ அப்படி ஒரு கேவலமான முறையில் மன்மோகன் சிங்கோட கால் தூசிக்கு கூட இவர் ஈடாக மாட்டார். மன்மோகன் சிங் மிகப்பெரிய ஒரு பொருளாதார வல்லுனர், ஃபைனான்சியல் நிபுணர். அவர் பேசினது ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவர்கள், ஓபிசி, பெண்கள், இஸ்லாமியர்களில் ரொம்ப ரொம்ப பின்தங்கிய வகுப்பில் இருக்கவங்க, வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிரித்து கொடுக்கப்படும்ன மாதிரி ஒரு பொதுவான கருத்தை கருணை அடிப்படையில் பேசினதை 2006 பேசினதை திருச்சி ராஜஸ்தானில் உள்ள சாதாரண, அதாவது எளிமையான மக்கள், அவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க, ஏழைகள். அங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாமல் தான் பெரியார், அண்ணா, நம்ம அயோத்திதாச பண்டிதர் இப்படியெல்லாம் இங்கே அப்படிப்பட்ட ஆளுமைகள் அங்கே இல்லாதனால அடிமையாகவே வச்சிருக்கிற அந்த ராஜஸ்தானில் இப்படி விஷங்கக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அவர் ஒரு மனிதராக இருக்கவே தகுதியற்றவர், கீழ்த்தரமாக நடந்து கொண்டார். தேர்தல் ஆணையம் ஆண்மை உள்ளதாக இருந்தா, பொறுப்பு உள்ளதாக இருந்தா, வெக்கம் மான சூடு சொரணை இருந்தா, பதவியில் அவங்களுக்கு ஒரு ஒட்டு உணர்வுன்னு இருந்தா உடனடியாக இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பிரிவு செக்ஷன் 123(3)(A) இந்திய தண்டனை சட்டம் 153A, 154B, 298, 504 மற்றும் இந்திய தண்டனை சட்டம் 505 படி அவரை கைது செய்து திஹார் ஜெயிலில் உடனடியாக அடைக்கணும். அப்புறம் தேர்தலை நடத்தணும். இந்த தேர்தல் அவர் தலைமையில் நியாயமாக நடக்காது. இது இன்னொன்று, இப்போ கொரோனா எப்படி கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் பூஸ்டர் ஊசி, ஹார்லிக்ஸ் ஊசி, பூஸ்டர் ஊசின்னு ஒன்று ஒன்றா கொண்டாந்தாங்கல்ல, அந்த மாதிரி முதல்ல என்ன வந்துச்சு? முதல்ல இவிஎம் மிஷினு, அப்புறம் விவி பேடு, அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன கண்ட்ரோலிங் யூனிட்டா, கண்ட்ரோலிங் யூனிட்டு, அதை ஒரு 10 மீட்ரு ஒயரை வச்சுக்கிட்டு இந்த எலி பிடிக்கிற மாதிரி ஒரு அதிகாரி உக்காந்துருப்பார். அவர் அமுக்குவார், அங்கே பீன்னு சவுண்டு வரும். அவர் அமுக்குவார். ஏண்டா இந்த கேவலமான கேப் மாதிரி பொழப்புக்கு பேசாமல் பேப்பரில் வச்சுட்டு போங்கடா, பேப்பரில் வச்சு தொலைங்கடா, பாரத பிரதமரை தூக்கி உள்ளே போடுங்க. நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் 10 வருடம் நாட்டை ஆண்ட இந்த பாரத பிரதமர் ஒரு வெங்காயம் உரிச்சு போடலை, நாட்டு மக்களை பிச்சைக்காரங்களாக்கிட்டு நாட்டு மக்களை எல்லாம் எந்த வேலை வாய்ப்பும் இல்லாமல் கேவலமான முறையில் எல்லாத்தையும் கோவணத்தை உருவுற வேலையை பண்ணிட்டு இன்றைக்கி போய் இன்னொரு கருத்து சொல்கிறார். வெளிநாட்டு சதிகள், வெளிநாடுகள் கூட சேர்ந்து இவரை வந்து கொலை பண்ண பார்க்குறாங்களாமா. இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இல்லை. ஏண்டா இது வெளிநாடு, ஒரு நாடு இல்லாமல் சுற்றிட்டு வந்திருக்கிறது இவர் தான். இந்த மாதிரி எதையாவது பெணாத்தி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறாரு, கண்டிக்கத்தக்கது. முதல்ல சாதாரண குடிமகனாக அவரை தூக்கி உள்ளே போடுங்க, முதல்ல அதை செய்யுங்க, இல்லாட்டி பெரிய போராட்டம் வெடிக்கும். நன்றி, வணக்கம்.